Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இன்றைய நாளிலும் இன்றைய சூழ்நிலையில் உங்கள் முன்பாக அநேகர் எதிர்த்து நிற்கலாம். அல்லது உங்கள் நண்பர்கள், உங்கள் உறவுகள், உங்கள் சொந்தங்கள் உங்களுக்கு முன்பாக நீங்கள் உயரக்கூடாதபடி, நீங்கள் எழும்பக்கூடாதபடி எதிர்த்து நின்று போராடலாம். ஆனால் ஆண்டவருடைய வசனம் ஒன்று சொல்லுகிறது, உங்கள் முன் ஒருவரும் எதிர்த்து நிற்பதில்லை. உபாகமம் 11ஆம் அதிகாரம் 25வது வசனத்தில் இப்படியாக சொல்லப்பட்டிருக்கின்றது. நாம் அனைவரும் அறிந்த விஷயமே, தேவனுடைய வார்த்தையில் ஜீவன் உள்ளது. இந்த வார்த்தையில் ஜீவன் இருப்பதினால் நான் உங்களுக்கு ஒரு காரியத்தை சொல்லுகின்றேன். உங்கள் முன் ஒருவரும் எதிர்த்து நிற்பதில்லை. நீங்கள் நன்றாய் அறிந்த வேதத்தில் தாவீது ரொம்ப சின்ன மனிதனாய் இருந்தான். அவனுக்குள்ளே எந்த பலனும் இல்லை. ஆனாலும் அவன் நம்பியது இயேசுவை, ஆண்டவரை, தேவனை. அவன் நம்பிய போது அவனுக்கு முன்னாக எதிர்த்து நின்ற கோலியாத் ஒன்றுமில்லாமல் ஆனான். எப்படி தெரியுமா? அவனுடைய பலத்தை ஆண்டவர் எடுத்து போட்டார். கோலியாத்தின் பலத்தை ஆண்டவர் எடுத்த பொழுது தாவீது பலனுள்ளவனாய் மாறினான். அப்பொழுது அவன் முன்னாக இருந்த பெரிய உருவம் கொண்ட கோலியாத் தோற்கடிக்கப்பட்டான். இன்று உங்கள் முன் அநேகர் கோலியாத்தாய் நிற்கலாம். அநேக பாவங்கள் கோலியாத்தாய் நிற்கலாம். அநேகர் விட்ட சாபங்கள் கோலியாத்தாய் நிற்கலாம். ஆனால் ஆண்டவர் ஒன்றை சொல்கிறார், உங்கள் முன் ஒருவரும் எதிர்த்து நிற்பதில்லை. சோர்ந்து போகாதிருங்கள். உங்கள் வேண்டுதல்களையும் விண்ணப்பங்களையும் அவர் கேட்டுக்கொண்டிருக்கின்றார். நீங்கள் உயர முடியாதபடி, உங்கள் எதிர்காலம் ஆசீர்வதிக்க முடியாதபடி இன்று அநேக காரியங்கள் இருக்கலாம். ஆனால் ஆண்டவருடைய வசனத்தை விசுவாசியுங்கள். உங்கள் முன்னாக இருக்கிற எல்லா காரியங்களையும் தேவன் மாற்றி போடுவார். அவர் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவார். ஒரே காரியத்தை மனதில் சிந்தித்து உங்கள் ஜபங்களை அவர் முன்பாக வையுங்கள். எனக்கு முன்பதாக ஒருவரும் எதிர்த்து நிற்பதில்லை. ஆண்டவரே, என்னுடைய கடன் பிரச்சனை மாற வேண்டும் என்றால் எனக்கு முன்பாக எதிர்த்து நிற்கிறவர்களை நீர் மாற்றுங்க அப்படின்னு உங்கள் ஜபங்களில் கேளுங்கள். உங்கள் முன்பதாக இருக்கின்ற தடைகள் யாவும் நீங்க வேண்டும் என்றால் எனக்கு முன்பதாக நிற்கின்ற இந்த தடைகளை நீக்கி போடுங்க ஆண்டவரே என்று உங்கள் கால்களை முடக்கி அவர் முன்பதாக கேளுங்கள். உங்கள் தடைகளை மாற்றி தேவன் இன்றைய நாளிலும் நீங்கள் நினைத்த காரியங்களில் வெற்றியும் வாய்ப்பையும் அளிப்பாராக.
இன்றைய நாளிலும் நீங்கள் விசுவாச ஓட்டத்தினால் உங்கள் ஓட்டத்தில் நீங்கள் உங்கள் முன் ஒருவரும் எதிர்த்து நிற்பதில்லை என்று விசுவாசியுங்கள். உங்கள் ஓட்டத்தை தொடர்ந்து ஓடுங்கள். தேவன் வெற்றியை காணச் செய்வாராக. ஆமென். அல்லேலூயா. God bless you.